அங்கே செத்தாலும் அங்கே தான் சாவேன்.
செத்தாலும் அங்கதான் சாவீங்களா?
ஆமா.
நீங்களாம் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு சாவு வராது.
இல்லை இல்லை,
அஹ் ஐயா பேரு பகவதி. அஹ் இவர் வந்து இன்னைக்கு நம்ம Erode பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு மீட்டுட்டு இருக்கோம். அஹ் இவர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களாவே பஸ் ஸ்டாண்டு Erode நியர்பை ஏரியால சுற்றி திரிஞ்சிட்டு இருக்காங்க.
ரொம்ப நாளைக்கு இருந்துக்கோமா.
அஹ் ஒரு நாளைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஐயா சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் படி ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபி அமௌண்ட் டெய்லியும் கிடைக்குதுங்கிறாரு. அதை வச்சுட்டு மூணு வேளை ஃபுல்லாவே ட்ரிங்க்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்கிறாரு. யாராவது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு பொட்டணத்தை வச்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறாரு. இவர் பையில நிறைய சாப்பாடு பொட்டணங்களும் இருக்கு. அஹ் கிடைக்கக்கூடிய காசை வச்சுட்டு இவர் வந்து ஃபுல்லா ட்ரிங்க்ஸும் பீடியும் அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மனைவி இருந்தும் இல்லாம சூழல்ல இருக்காங்க. ரெண்டு பசங்க இருந்தும் பாத்துக்க முடியாத சூழல்ல இருந்து இன்னைக்கு ரோட்ல ரொம்ப சிரமப்பட்டு இருக்காரு. பின்னாடி வந்து ஸ்பைனல்லையும் இவருக்கு வந்து பிரச்சனை இருக்கு. காலையும் நிறைய புண்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து இவர் ரொம்ப சி- ரொம்ப அன்ஃபிட் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. கீழே உட்கார கூட முடியல. ரொம்பவே ரோட்ல இருந்து ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கதா சொன்னாரு. எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க சாமி அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவர் வந்து நான் ட்ரிங்க்ஸ்ல அடிமை ஆயிட்டேன், பட் இன்னைக்கு லாஸ்டா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாங்கி சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஒரு நாள் அதுக்கு சாப்பிட மாட்டேன் ஐயா.
ஆ, அதுக்கப்புறம் பண்ண மாட்டீங்கல்ல?
இப்போ என்னையுமே பண்ண மாட்டேன்.
என்னைக்கும் பண்ண மாட்டேன். சூப்பர், வெரி குட், கை கொடுங்க. சூப்பர், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஆமா,
சோ வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு சரக்கு வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. சோ வந்து ரோட்ல இருந்து நான் பழகிட்டேன், என்னால முடியல அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சோ எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, நான் இதுல இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி நிறைய ஆ?
ஆட்டு வேலை வர மாட்டேன் ஐயா. அங்கே செத்தாலும் அங்கே தான் சாவேன்.
செத்தாலும் அங்கதான் சாவீங்களா? நீங்களாம் ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஆமா.
நாங்க இருக்கிறோம், உங்களுக்கு சாவு வராது.
இல்லை இல்லை, என்னைக்கு வந்து போறப்பன்னு இறப்பன்னு உண்டு.
ஆ? நாங்க பேசுறோம், பையனை வர சொல்றோம், பாக்கலாம். ஆ?
வருமானம் ஐயா.
வரமாட்டாரு. தயவு செய்து வீட்டுல இருக்கக்கூடிய முதியோர்களை பெற்றோர்களை நம்ம காக்க வேண்டியது நம்மளோட கடமை. இன்னமும் ரோட்ல நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய முயற்சியில நாங்க இறங்குனாலும் அதுக்குரிய இடம், இந்த மாதிரி நிறைய சவால்கள் எங்களுக்குமே இருக்கு. நிறைய நபர்கள் இருக்காங்க. இமீடியட்டா எங்களால பண்ண முடியாத சிரமமும் எங்ககிட்ட இருக்கு.
ஐயா கொஞ்சம் லைட் ஐயா, கொஞ்சம் லைட் வா, இப்போ லைட் வா.
அதையும் நாங்க செய்யணும். அதுக்கு உங்க எல்லாத்தோட உதவிகளும் வேணும். இன்னைக்கு பகவதியினோட வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றம் இன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம்.
நேற்று அந்த அப்படியே போயிடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தோட வாழ்க்கையில மாற்றம் நடக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்பணும்னா நம்ம சமூகம் வந்து வெற்றிகரமா கண்டிப்பா ஒரு யாசகமற்ற சமூகமா மாறும் தெரிவிச்சுக்கிறேன். யாரு இது?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன்.
ஆ? நல்லா இப்படி தலையை தூக்கி பாருங்க. ஆ, யாரு?
ஆ, இப்போ பரவாயில்ல ஐயா.
இப்ப பரவாயில்லையா? முன்னாடி நல்லா இருந்துச்சா இப்ப நல்லா இருக்கா?
ஆமாம், இப்போ முன்னாலே ரொம்ப மோசமாக இருந்தேன்,
முன்னாடி மோசமா இருந்தீங்களா? இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க.
இப்போ போக போக நல்லா இருக்கேன்.
போக போக நல்லா இருப்பீங்களா?
ஆமாம், அங்கே சாப்பாடு கறியாக ஏதோ இருக்கும், நான் உலகம் சாப்பிடுவேன்.
எப்படி சொல்றீங்க? ஆ, ஆ.
ஆமாம்
போக போக நல்லா இருப்பீங்க. சூப்பர், நல்லா இருக்கணும் எப்போதும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சந்தோஷமா இருக்கணும்.